ஆத்மாவின் நிஜ ஸ்வரூபத்தை ஜீவனின் சித்தத்திலிருந்து மறைத்து வைத்திருக்கும் இது புது நோயல்ல, பழமைக்கும் பழமையான நோய். இதன் பெயர் பிரபஞ்ச ஜ்வரம். பஞ்சமின்றி பிரபஞ்சம் முழுவதும் எல்லா உயிர்களிடத்திலும் வியாபித்திருக்கும் ஜ்வரம். சாதாரண ஜ்வரம் வந்தால் உடலின் உஷ்ண அளவு அதிகரிக்கும், நாடித்துடிப்பும் அதிகமாகும். டைபாய்டு போன்றவற்றில் உடலின் வெப்ப அளவு அதிகரிக்கும். ஆனால் நாடித்துடிப்பு சாதாரண அளவிலேயே இருக்கும். சில நோய்களில் இரண்டும் நார்மலாகவே இருக்கும். அது போன்றது பிரபஞ்ச ஜ்வரம். இதனாலேயே நாம் இந்த பிரபஞ்ச ஜ்வரத்திற்கு அறியாமையால் ஆட்பட்டிருக்கிறோம் என்பதே தெரிவதில்லை. மிக மிக கெட்டிக்காரரான மருத்துவர் நமது இமைகளை விலக்கி பார்த்ததுமே, நாடி துடிப்பை பிடித்து பார்த்ததுமே நோயை கண்டுபிடித்து சொல்லிவிடுவார். அதுபோல் ஞான மருத்துவரான ஆச்சாரியரும் நமது இயக்கத்தை பார்த்தே, செயலின் தன்மையை கொண்டே நாம் பிரபஞ்ச ஜ்வரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிவிடுகிறார். இது நீங்குவதற்கு மருந்தும் பத்தியமும் கொடுக்கிறார். இவரது எழுத்துக்கள் அனைத்தும் மனித ஜாதிக்கு கிடைத்திருக்கும் ஒரு பெரிய மருந்து, நிஜமான மிருத சஞ்சீவினி. கொஞ்சம் இவரது எழுத்துக்களை சுவைத்தாலே போதும், மரணமிலா பெரு வாழ்வுக்கு வழிகோலும். இவர் கொடுக்கும் மருந்தும் இனிப்பும் கலந்து பல பல நிறங்களும் வடிவமும் உள்ள கேப்சியூல்களாக்கி சுவையாக இருக்கும்படி கொடுக்கும் அழகே தனி ரசம். ரசாயனத்தின் ரசத்தைத்தான் சுவைக்கலாம் வாருங்களேன். ஜீவன் அவனது சொந்தமான உண்மை நிலையில் இன்பமே வடிவானவனாக இருக்கிறான். அஞ்ஞானம் எனும் வைரஸ் தாக்க பிரபஞ்ச ஜ்வரத்திற்கு ஆளாகி விடுகிறான். எல்லாம் இரண்டாகத் தெரிகிறது. வேறு வேறாக பற்பல வடிவில் தோன்றுகிறது. துவைத்த பிரபஞ்சமாகிற மயக்கம் உண்டாகிறது. துக்கமே எக்காலமும் துணையாகிறது. குருதேவர் நாடி பிடித்து பார்க்கிறார். ஜ்வர வேகம் அறிகிறார். வேதாந்த உபதேசமாகிற மருந்தை கொடுக்கிறார். கர்ம யோகத்தை பத்தியமாக விதிக்கிறார். உடனடி நிவாரணம் பெறுகிறான் ஜீவன். துவைத்த பிரபஞ்சத்தின் பொய்த் தோற்றம் மறைகிறது. அதிஷ்டானமான ஆத்ம தத்துவம் அங்கிங்கெனாதபடி ஆனந்த மூர்த்தியாக அருளோடு மிளிர்வதை உணர்கிறான். இதுதானே சாஸ்திரங்களை அறிவதின் பயன் என்கிறார் பகவத்பாதர். தன்னில் தானாகி தானும் அதுவாகி அதுவே எல்லாமுமாகி எல்லாமும் ஒன்றாகி நிற்கும் ஒருமை தத்துவத்தில் அருமை பெற இருமை நீங்கி ஒளிரத் துவங்குகிறான்.
ஈஸ்வரன் அவதரிக்கும் போது சஸ்திரபாணியாக வருகிறான். அதாவது ஆயுதங்களோடு கூடவே வருகிறான். இப்படி வந்தும் மோக்ஷம் கொடுக்க முடியவில்லை. ஆகையால் கருணை மிகுதியால் சஸ்திரங்களை உதறிவிட்டு சாஸ்திரங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஆச்சாரிய வடிவம் தாங்கி வருகிறான். சாக்ஷாத் நாராயணோ தேவஹ கிருத்வா மர்த்யமயீந்தனும்.